ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, popular actor வந்து சீரியல் வந்து குவிட் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டர் அக்னி. ஸோ இவங்க வந்துட்டு மலர் சீரியல் வந்துட்டு ஹீரோவா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றவங்க எல்லாருக்குமே தெரியும். செம்பருத்தி சீரியலில் கார்த்திகை ரீப்ளேஸ் பண்ணி இவங்க தான் வந்து பண்ணிட்டு இருந்தாரு ஹீரோவா. ஸோ அதை தொடர்ந்து அவருடைய நியூ ப்ராஜெக்ட் சன் டிவியில் மலர் சீரியல் இப்போ கரண்டாக த்ரீ ஓ கிளாக் வந்து டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த சீரியலில் ஹீரோவா பண்ணிட்டு இருந்த இந்த நேரத்தில் இவர் வந்துட்டு ஏதோ இன்ஜுரினால வந்துட்டு சீரியல் வந்து குவிட் பண்றேன் அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ சீரியலுடைய ஸ்மூதி ப்ரோக்ரஸ்க்காகவும், அதாவது சீரியல் வந்து இந்த இடத்துல ஸ்டாப் ஆயிடக்கூடாது ஸ்டோரியில் அப்படிங்கிறதுனால சீரியல் வந்து விலகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கலெக்டிவ் டிசிஷன் தான். ஸோ சேனல் சைடுக்கும் சரி, விஷன் டைமுக்கும் சரி, வியூவர்ஸ்க்கும் சரி thank பண்ணி அவர் வந்து ஒரு ஸ்டோரி வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ இவரை ரீப்ளேஸ் பண்ணி யார் வர போறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அதுக்குமே அவர் வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த சீரியல் ஹீரோவா யார் கமிட் ஆக போறாங்கன்னு தெரியல. அப்டேட்ஸ் கிடைச்சது உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். ஸோ இதை தொடர்ந்து இன்னொரு அப்டேட் என்ன அப்படின்னா, ஒரு நியூ சீரியல் வந்து சன் டிவியில் வரப்போகுது அப்படின்ற மாதிரியும், ஸோ அந்த சீரியலுக்கு வந்து ஹீரோவா ஆக்டர் விஜய் வெங்கடேஷ் அவர் தான் கமிட் ஆகியிருக்காரு அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. இந்த சீரியல் பத்தின அடிஷனல் அப்டேட்ஸ் எதுவும் கிடைக்கல. அப்டேட்ஸ் கிடைச்சவங்களுக்கு உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ இவருடைய பர்த்டே வந்து நேற்று. ஸோ அவருக்கு நம்ம சார்பாக ஒரு விஷயம் தெரிவிச்சுக்கலாம். ஸோ விஜய் வெங்கடேஷ் சொல்லணும் அப்படின்னா, இப்போ பேரன்பு சீரியல் முடிஞ்சதை தொடர்ந்து இப்போ சன் டிவியில் ஒரு சீரியல் அப்படின்னு சொல்லும்போது அவருக்குமே ஜி டூ சன் ஒரு நல்ல ஒரு கம்பேக், நல்ல ஒரு கெரியர் வைஸ் ஒரு நல்ல ஒரு க்ரோத் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ என்ன மாதிரி சீரியல், ஸோ என்ன டைம் ஸ்லாட் அப்படிங்கிற அப்டேட்ஸ்லாம் கிடைச்சவொடனே உங்களுக்கு வந்து ஷேர் பண்றேன். ஒருவேளை ஆக்டர் அக்னி ரீப்ளேஸ் பண்றாரோ அப்படின்ற ஒரு கேள்வியுமே இருக்கு. எனவே நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே போல இன்னொரு சீரியலுடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட். எஸ், நம்ம மீனாவுடைய மலையாளம் வெர்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ சீரகடிக்க ஆசையுடைய மலையாளம் வெர்ஷன். ஸோ அந்த சீரியலுடைய டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் வந்து நேற்று ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எஸ், செம்பனீர் பூ அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதே டைட்டில் தான் வந்து அவங்க வந்து டைட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மீனா வந்து ஸ்டோரி வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சாச்சு. எஸ், அவங்க வந்து அஃபிஷியலாக அந்த சீரியல் ஒன் ஆஃப் the பார்ட்டாக இருக்காங்க. ஸோ அஃபிஷியல் அப்டேட் தான். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.